மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இன்று காலை ஊடகங்களிலும் சரி, ராஜதந்திர வட்டாரங்களிலும் சரி, மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருந்த விடயம் என்னவென்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவசர அவசரமாக அமெரிக்கா திரும்பிய சம்பவம்தான். கனடாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஜி செவன் நாடுகள் கூட்டத்தின் இடைநடுவில் ட்ரம்ப் அவசர அவசரமாக அமெரிக்கா திரும்பியிருந்தார். ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடாது, வைத்திருக்கவும் முடியாது என்று அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா, இத்தாலி மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளை கொண்ட ஜி செவன் கூட்டணி கூட்டாக அறிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ஜி செவன் கூட்டத்தில் இருந்து முன்கூட்டியே அவசர அவசரமாக அமெரிக்கா கிளம்பியிருந்ததானது பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவிப்பதற்காகவே ட்ரம்ப் அமெரிக்கா திரும்பியதாக பிரான்ஸ் அதிபர் உட்பட பலரும் கூறியிருந்தார்கள். ஆனால் யுத்த நிறுத்தம் தொடர்பான விடயத்திற்காக நான் அமெரிக்கா வரவில்லை, அதனை விட பாரிய முக்கியமான ஒரு விடயத்திற்காகவே நான் அமெரிக்கா திரும்பியிருக்கின்றேன் என்று கூறியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பின் இந்த கூற்றுத்தான் இன்றைய பொழுதில் மிக முக்கிய பேசுபொருளாகி இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் அமெரிக்கா உள்நுழையப் போகின்றதா? ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபடப் போகின்றதா? அதற்காகத்தானா டொனால்ட் ட்ரம்ப் அவசர அவசரமாக வெள்ளி மாளிகை திரும்பியிருந்தாரா என்கின்ற கேள்வியை பலரும் ஊடகப் பரப்பில் எழுப்பியிருந்தார்கள். ட்ரம்ப் கனடாவில் இருந்து அமெரிக்கா கிளம்புவதற்கு முன்னதாக ஒரு எச்சரிக்கை அறிவித்தலை ஈரான் மக்களுக்கு விடுத்திருந்தார். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து அங்குள்ள மக்கள் உடனடியாக வெளியேறும்படியான எச்சரிக்கை. ஏற்கனவே டெஹ்ரானில் இருந்து மக்களை வெளியேறும்படியான எச்சரிக்கையை இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறை ஈரானிய மக்கள் பேசுகின்ற பெர்சியன் மொழியில் விடுத்திருந்த நிலையில் ட்ரம்பின் எச்சரிக்கையும் வெளிவந்ததானது இஸ்ரேல் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை ஈரான் தலைநகரில் செய்வதற்கு திட்டமிட்டு வருகின்றதா என்கின்ற அச்சத்தை ஏற்படுத்தும்படியாக இருக்கின்றது.
இதேவேளை எதிர்வருகின்ற வியாழக்கிழமை இரவு மற்றும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஈரான் விடயத்தில் மிகப்பெரியதொரு ஆச்சரியத்தை உலகிற்கு இஸ்ரேல் வழங்கும் என்று அமெரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் எச்சில் லைட்டர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஊடகம் ஒன்றிற்கு அவர் இதனை கூறியுள்ளார். ஈரானில் இஸ்ரேல் நிகழ்த்த இருக்கின்ற அந்த ஆச்சரியம் என்ன என்பது பற்றி அவர் எதுவுமே மேலதிகமாக கூறவில்லை. இது இவ்வாறு இருக்க, அமெரிக்கா வானில் வைத்து யுத்த விமானங்களுக்கு எண்ணெய் நிரப்புகின்ற தனது டேங்கர் விமானங்கள் பலவற்றை மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தி வருவதான செய்திகள் பல தளங்களில் வெளியாகி வருகின்றன. விமானங்களின் நகர்வுகளை கண்காணித்து வருகின்ற செய்மதி தரவுகளை அடிப்படையாக வைத்து இந்த தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அமெரிக்காவின் நியூஜெர்சி விமானப்படை தளத்தில் இருந்து நான்கு டேங்கர் விமானங்கள் மத்திய கிழக்கை நோக்கி ஏற்கனவே புறப்பட்ட நிலையில், ஸ்பெயினில் உள்ள மூரோன் வான்படை தளத்தில் இருந்தும், எஸ்தோனியாவின் அமீர் ஏர்பேஸில் இருந்தும், பிரித்தானியா, இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகளில் உள்ள அமெரிக்க வான்படை தளங்களில் இருந்தும் மொத்தம் முப்பத்தி நான்கு டேங்கர் விமானங்கள் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க வான்படை தளங்களை நோக்கியும், டியாகோ கசியா மற்றும் சைப்ரஸ் தளங்களை நோக்கியும் கடந்த இரண்டு நாட்களில் நகர்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் சில இராணுவ உபகரணங்கள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தப்பட்டு வருவதாக அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலாளர் பீட் ஹெக்செக்கும் ஒப்புக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் அடுத்து வருகின்ற சில நாட்களில் ஏதோ ஒன்று மிக பெரிதாக நடைபெறப் போகின்றது என்பது மாத்திரம் தெரிகின்றது. அது யுத்த நிறுத்தம் தொடர்பான விடயமா, அல்லது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவது தொடர்பான காரியமா, அல்லது இஸ்ரேலிலோ அல்லது ஈரானிலோ முக்கிய தலைவர்களின் மரணம் தொடர்பான ஒரு சம்பவமா, அல்லது ஈரான் அணுவாயுதத்தை தயாரித்து அதனை பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வா என்பது மர்மமாகவே இருக்கின்றது. ஈரானின் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலின் பல பகுதிகளிலும் சொல்லொணா சேதங்களை விளைவித்துக் கொண்டிருக்க, ஈரான் இராணுவத்தின் கட்டளை தளபதியை தாம் கொன்றுவிட்டதாக இன்றைய தினம் அறிவித்துள்ளது இஸ்ரேல். ஈரான் படைத்துறையின் கட்டாம் அல் அன்பியா சென்ட்ரல் ஹெட் குவார்டர்ஸின் தளபதி அலி ஷட்மானி என்பவரையே தாம் தாக்கி அழித்து விட்டதாக இஸ்ரேல் சற்று முன்னர் அறிவித்திருந்தது. அலி ஷட்மானி கடந்த வெள்ளிக்கிழமை ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்பகட்ட தாக்குதலில் கொல்லப்பட்ட குலாம் அலி ரஷீத் என்கின்ற இராணுவ தளபதிக்கு பதிலாக ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியால் நியமிக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட அலி ஷட்மானி ஈரானிய இராணுவத்தின் சிரேஷ்ட நிலையில் உள்ள ஒரு முக்கிய தளபதி என்பதுடன் ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் என்றும் கூறப்படுகின்றது.
இவை அனைத்தும் ஒருபுறம் இருக்க, ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை இஸ்ரேல் கொலை செய்வது தொடர்பான பல செய்திகள், வாத பிரதிவாதங்கள் இஸ்ரேல் மற்றும் மேற்குலக ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அயத்துல்லா அலி கமேனி தான் இஸ்ரேலின் அடுத்த இலக்கு என்று சில ஆய்வாளர்களும், அலி கமேனியை கொல்லக்கூடாது என்று சில நாடுகளின் தலைவர்களும், அலி கமேனியை கொல்வதற்கான அனுமதியை ட்ரம்ப் வழங்கவில்லை என்று சில அமெரிக்க ஊடகங்களும், தேவை ஏற்பட்டால் அலி கமேனி மீது தாம் தாக்குதல் நடத்துவோம் என்று பொருள்பட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகவும் கூறி வருவதான செய்திகள் தொடர்ச்சியாக ஊடகங்களில் வெளிவந்து இந்த யுத்தம் சார்ந்த பிரதான பேசுபொருளாகவே மாறி வருகின்றன. ஈரானில் இஸ்ரேல் மேற்கொண்ட முதலாவது தாக்குதலில் அயத்துல்லா அலி கமேனி மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார் என்கின்ற ஒரு செய்தியும், இஸ்ரேல் தனது முதலாவது தாக்குதலில் கமேனியை வேண்டுமென்றே விட்டு வைத்தது என்கின்ற மற்றொரு செய்தியும், அலி கமேனி இதோ இன்று கொல்லப்படப் போகின்றார், அலி கமேனி மீது நாளை தாக்குதல் நடத்தப்படப் போகின்றது என்று கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ச்சியாக அலி கமேனி பற்றிய செய்திகள் ஊடகங்களில் வெளிவந்தபடியே இருக்கின்றன. உயிர் அச்சுறுத்தல் காரணமாக அலி கமேனி ஒரு சிறப்பு விமானமூடாக மாஸ்கோவுக்கு பறந்து சென்று பூட்டினிடம் அடைக்கலம் தேடியுள்ளதாக கூட செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த செய்திகளில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கின்றது, எந்த அளவுக்கு மிகைப்படுத்தல்கள் இருக்கின்றன என்பதற்கு அப்பால் இதுபோன்ற செய்திகள் ஒரு உளவியல் நோக்கத்திற்காக திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற செய்திகள் என்பதுதான் யுத்தங்கள் பற்றிய விடயங்களில் ஆர்வமுள்ள எமது நேயர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. இவற்றினை பிளான்ட் நியூஸ் என்று அழைப்பார்கள். ஒரு பின்னோக்கத்தை அடிப்படையாக வைத்து ஊடகங்களில் திட்டமிட்டு வேண்டுமென்றே நடப்படுகின்ற செய்திகள் இவை. ஒரு வகையிலான உளவியல் நடவடிக்கைகள், சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்ஸ். யுத்த பரிபாஷையில் இதனை சைக்காப்ஸ் என்று அழைப்பார்கள். இஸ்ரேல் போன்ற அமெரிக்கா போன்ற நாடுகள் செய்கின்ற உளவியல் நடவடிக்கையின் உண்மையான உள்நோக்கத்தை என்னை போன்ற உங்களைப் போன்ற சாதாரண நபர்களினால் கணிப்பிடவே முடியாது. மிக மிக துல்லியமான நுணுக்கங்கள் அந்த சைக்காப்ஸினுள் இருக்கும். ஊடகங்களை பாவித்து மேற்கொள்ளப்படுகின்ற சைக்காப்ஸ் பற்றிய கற்கைகளை ஸ்வீடன் பல்கலைக்கழகம் ஒன்றில் மேற்கொண்டவன் என்கின்ற ரீதியில் அலி கமேனி விடயத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த உளவியல் நடவடிக்கை விடயத்தில் என்னுடைய கணிப்பீடு என்னவென்றால், ஒருவித உளவியல் பீதியை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே குறிப்பிட்ட இந்த உளவியல் நடவடிக்கை இஸ்ரேலினாலும் அமெரிக்காவினாலும் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதுதான்.
இதனை ஃபியர் சைக்கோ என்கின்ற பதத்தில் அழைப்பார்கள். எதிரிக்கு ஒரு வகை பீதி மனநிலையை உருவாக்கி அந்த பீதி மனநிலையில் அவனை தடுமாற வைத்து அந்த தடுமாற்றத்தின் பலனாக அவனை சரணடைய வைக்கின்றதான ஒரு வகை தந்திரோபாயம். உதாரணத்திற்கு அயத்துல்லா அலி கமேனியை எடுத்துக் கொள்ளுவோம். நான் இன்று கொல்லப்படுவேனா அல்லது நாளை கொல்லப்படுவேனா என்கின்றதான ஒரு மனநிலையை கடந்த நான்கு நாட்களாக இஸ்ரேல் அவருக்கு உருவாக்கிவிட்டுள்ளார்கள். ஒருவனது உயிர் வாழ்தல் நிச்சயமில்லாத ஒரு நிலை இருக்கின்றதே, அதனை விட கொடுமை உலகில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. எந்த ஒரு மனிதனுக்கும் மரணத்தை விட மரண பயம் கொடியது என்பதை மரண அச்சுறுத்தலுடன் கூடிய ஒரு யுத்த சூழ்நிலைக்குள் வாழ்ந்த ஒருவனால் மாத்திரம்தான் உணர்ந்து கொள்ள முடியும். மரண பயத்துடன் நாட்கணக்காக மாதக்கணக்காக ஓடி ஒளிந்து திரிந்த எம் போன்றவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் மரண பயத்தின் கொடுமை எப்படிப்பட்டது என்பது. ஒரு சந்தர்ப்பத்தில் இறந்துவிட்டாலே போதும் என்கின்ற, அதுதான் ஒரே ஒரு ஆறுதல் என்று நினைக்கும் அளவுக்கு மரண பயம் என்கின்ற விடயம் மனித மனங்களை கொண்டு சென்றுவிடும். படிப்படியாக இப்படியான ஒரு மனநிலைக்கு அலி கமேனியை கொண்டு சென்று அவரையோ அல்லது அவர் சார்ந்த அரசாங்கத்தையோ சரணடைய வைக்கும்படியான ஒரு புள்ளியை நோக்கி நகர்த்திச் செல்லுகின்ற காரியத்தை தான் தமது சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்ஸ் மூலமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலிய அமெரிக்க தரப்பினர். அலி கமேனியின் நிலையை சற்று கற்பனை செய்து பாருங்கள். அவருக்கு அருகில் பக்கபலமாக இருந்த அத்தனை இராணுவ தலைமைகளும் கொல்லப்பட்டு விட்டார்கள். புதிய புதிய தளபதிகளை அவர் நியமித்தாலும் அவர்களும் அடுத்த கணமே தாக்கி அழிக்கப்பட்டு விடுகின்றார்கள். தலைக்கு மேலே எதிரியின் விமானங்கள் எந்த நேரமும் சுற்றித் திரிகின்ற ஓசைகள், அருகருகே இஸ்ரேலின் குண்டுகள் விழுந்து வெடிக்கின்ற அதிர்வுகள், தொலைபேசியிலோ அல்லது வேறு தொலைத்தொடர்பு கருவிகளிலோ யாருடனும் உரையாட முடியாது. இப்படியான ஒரு தொலைத்தொடர்பு கருவியை பாவித்தாலும் அடுத்த கணமே மொசாட்டின் நவீன தொழில்நுட்பம் அவற்றினை மோப்பம் பிடித்து அவரது வாசல் வரை அவர்களை கொண்டு வந்து விட்டுவிடக்கூடிய அபாயம். அவரது சொந்த குடும்பத்தின் நிலை தெரியாது, மக்களின் நிலை தெரியாது. ஈரானின் தலைநகரை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கும் அந்த மக்களை அங்கிருந்து போக வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ள முடியாது. இஸ்ரேலை அழிப்போம், அமெரிக்காவை சிதைப்போம், டெத் இஸ்ரேல் டெத் அமெரிக்கா என்று எந்த நேரமும் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கும் அவரது வாயை திறந்து மெதுவாக கூட எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைதான் அவர் இன்றிருக்கின்ற நிலை.
அதாவது கொல்லாமல் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை. சதாம் ஹுசைனாகட்டும், கர்னல் கடாஃபி ஆகட்டும், உலகின் மிகப்பெரிய தலைவர்களையெல்லாம் இதுபோன்ற ஒரு ஃபியர் சைக்கோவை உருவாக்கி வைத்துத்தான் எதிரிகளிடம் அவர்களை சரண்டைய வைத்திருந்தது மேற்குலகின் உளவியல் நடவடிக்கை பிரிவு. ஈரானின் அனைத்து நிறைவேற்று அதிகாரங்களையும் கொண்ட அதியுச்ச தலைவர்தான் அயத்துல்லா அலி கமேனி. அவரின் ஒரு வார்த்தைக்கு மறுவார்த்தை என்று ஒன்று ஈரானில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அழிப்பதை விட அவரை தமது பிடிக்குள் கொண்டு வந்து தாம் நினைக்கின்ற ஒன்றை சாதித்துக் கொள்வதை நோக்கித்தான் மேற்குலகம் தனது திட்டங்களை நிச்சயம் தீட்டும். இத்தனைக்கும் அலிகமேனியின் உளவியலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்குலம் அங்குலமாக ஆராய்ந்து வைத்திருக்கும். அலிகமேனியின் உளவியல் புள்ளிகள் என்ன? அவரது பயத்தின் அளவுகோல் என்ன? எந்தெந்த இடங்களில் அவர் தடுமாறுவார்? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் பதட்டப்படுவார்? எதற்கெதற்கெல்லாம் அவர் அச்சப்படுவார்? அவரது துணிவின் வீச்சு எந்த எல்லை வரை இருக்கும்? உளவியல் ரீதியாக அவர் உடைகின்ற புள்ளி என்ன? இப்படி அலிகமேனியின் பலம் பலவீனம் பற்றிய நீண்ட ஆய்வுகளை செய்து ஒரு கையேட்டையே ஏற்கனவே தயாரித்து வைத்திருப்பார்கள் இஸ்ரேலிய அமெரிக்க உளவியல் நடவடிக்கை பிரிவினர். அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு புள்ளியை நோக்கி அலிகமேனியை மெதுமெதுவாக நகர்த்துகின்ற ஒரு உளவியல் நடவடிக்கைதான் தற்பொழுது ஊடகங்கள் வாயிலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.